அத்திரி மகரிஷிங்கிறவர் ஒரு வடநாட்டு முனிவர். அவர் வந்து அகத்திய மகரிஷியை பார்க்கறதுக்காக இந்த பக்கம் வந்திருக்காரு. அத்திரி மகரிஷியும் அவருடைய மனைவி அனுசுயா தேவியும் ரொம்ப வந்து தவசக்தி நிறைஞ்சவங்க. அனுசுயா தேவினாலே கற்புக்கரசின்ற ஒரு பேர் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அத்திரி மகரிஷி இந்த பக்கம் வரும்பொழுது தன்னுடைய சீடருக்கு வெப்ப நோய் தாக்கப்பட்டு அவருடைய நோயை தீர்க்கறதுக்காக சிவபெருமானை வேண்டி இங்கே தவம் இருந்திருக்காரு. அதன் மூலமாக இங்கே ஒரு மூலிகை அவருக்கு கிடச்சி அவருடைய சீடர்களோட உடல்நிலையை அவர் சரி பண்ணியிருக்காரு. அதனால் அவர் இங்கே இருந்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அவருக்கு அருள் புரிஞ்சதுனால இங்கே சிவபெருமான் அவருடைய பேரிலேயே அத்திரி ஈஸ்வரராகவும், அம்பாள் வந்து அவருடைய மனைவி பெயரான அனுசுயா தேவிங்கிற பேர்லேயும் அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலோட டைமிங்ஸ் காலையில் 7:30லேருந்து 12 மணி வரைக்கும், மாலை 4:30 மணி முதல் 8 மணி வரைக்கும் இருக்குது. நம்ம சிவபெருமானையும் அனுசுயா தேவியும் தரிசனம் பண்ணி.